தமிழக அரசியல் வரலாற்றில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு கருப்பு நாள். தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay யின் karur சுற்றுப்பயணத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒன்றரை வயது குழந்தை முதல் அறுபத்தி ஐந்து வயது பெண்மணி வரை இதுவரையில் நாற்பத்தி ஓரு பேர் பலியாகியுள்ளனர். மரண ஓலத்தால் கதிகலங்கி போயிருக்கிறது தமிழகம். ஒட்டுமொத்த சேதத்தையுமே உலுக்கியிருக்கும் இக்கோர மரணங்கள் தவெக மற்றும் காவல்துறையின் அலட்சிய நடவடிக்கைகளை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கின்றன. மேலும் தவெக கோரிய இடத்தை ஒதுக்காதது, அவசர அவசரமாக உடற்கூராய்வு செய்தது, காவல்துறையின் பாதுகாப்பு குளறுபடிகள் என்பன உள்ளிட்ட விவரங்களை குறிப்பிட்டு நீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கேட்டார்கள். மேலும் எட்டு எம்பிக்களை கொண்ட விசாரணை குழுவை அமைத்து இந்த விவகாரத்தில் சீரியஸாக கவனம் செலுத்த ஆரம்பித்திருக்கிறது டெல்லி. இந்த நிலையில் உயர்நீதிமன்றம் vijay மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தை கிழித்து தொங்கவிட்டிருக்கிறது. திமுகவின் வழக்கறிஞர் பிரிவு என்றைக்கும் வலிமையானது. ஜெயலலிதா அவர்களுக்கே பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தியது. ஆனால் தற்போது கட்சி தொடங்கியிருக்கும் vijay திமுகவின் விவாதங்களை முறியடிக்க தவறிவிட்டது. ஒரு வியூக வகுப்பாளரையும் சமூக ஊடக செயல்பாட்டாளரையும் மன்றங்களை ஒருங்கிணைக்கிற ஆனந்த் போன்றவர்களை மட்டும் வைத்து ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாது. நாற்பத்தி ஓரு பேர் மரணம் என்பதும் அதை தாண்டி புரட்சி வெடிக்க வேண்டும் என்கின்ற ஆதவ் அர்ஜுனாவின் சமூக வலைதள பதிவும் ஒட்டுமொத்த நீதித்துறையையும் vijayக்கு எதிராக நிறுத்திவிட்டது. நீதிமன்ற தீர்ப்புகளில் ஒன்று, திரு அஸ்ரா கார்க் நேர்மையான திறமையான அதிகாரி, எல்லா மாவட்டங்களிலும் பெயரெடுத்தவர். அவர் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்துள்ளது. அது வரவேற்க தகுந்தது. ஆனால் அதன் விளைவு சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியை இன்றைய தேதிக்கு தடுத்து விட்டது. நிலைமை இப்படி இருக்க அரசுக்கு எதிராகவும் காவல்துறைக்கு எதிராக மக்கள் மனநிலை மாறிக்கொண்டிருந்த போது ஆதவ் அர்ஜுனா இந்திய இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் எதிராகவும் கருத்தை பதிவு செய்தது எதற்காக என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவாக களமிறங்கி வேலை செய்தவர்தான் ஆதவ் அர்ஜுனா. குறிப்பாக மருமகன் sabareesan உடன் நெருக்கமான தொடர்பில் உள்ளவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தி ஓரு பேர் பலியான சம்பவம் திமுகவுக்கு எதிரான மனநிலைமையை உருவாக்கியது. vijay பாஜக அதிமுக கூட்டணி என்ற பேச்சுக்கள் அடிபட ஆரம்பித்தது. இப்படி இருந்த சூழலில் ஆதவ் அர்ஜுனா இளைஞர்களின் புரட்சி வெடிக்கும் என பதிவை போட்டு ஒட்டுமொத்த அரசியல் களத்தின் போக்கையே மாற்றினார். அவர் போட்ட பதிவு உண்மையிலேயே இந்திய இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் எதிரான கருத்து. இதனால் டெல்லி அப்செட் ஆகி போயிற்று. இதனைத் தொடர்ந்து சென்னையை விட்டு தப்பிச் சென்றிருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. குற்றம் செய்துவிட்டு இப்படி தப்பித்து ஓடுவது இன்னும் மோசமான நிலையை vijayக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. vijayயினுடைய பிரச்சார பேருந்து, அதில் அடிபட்டவர்கள், அதனால் பாதிக்கப்பட்டவர்கள், அதை ஓட்டிய பேருந்து ஓட்டுநர் மற்றும் vijay மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற உத்தரவு vijayக்கு நெருக்கடிகளை உண்டாக்கியுள்ளது. இது முழுக்க முழுக்க ஆதவ் அர்ஜுனாவின் நாடகம் என்பது தற்போது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. திமுகவின் பி டீம் தான் vijay என்ற கேள்விகள் எழுந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா தான் அந்த கருப்பு ஆடு என தற்போது தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக வெற்றி பெற எந்த எல்லைக்கும் செல்லும் என்பது தற்போது நடக்கும் சம்பவங்கள் உறுதிப்படுத்தி வருகிறது.